வணக்கம். ஓம் சக்தி பராசக்தி. நான் இப்போ இருக்கிற திருக்கோயில் வந்து பல்லூர் மாவட்டத்தில் உள்ள பல்லூர் என்ற அரக்கோணம் மாவட்டத்தில் உள்ள பல்லூர் என்ற கிராமத்தில் உள்ள ஸ்ரீ வராகி அம்மனுடைய ஆலயத்தில் நாம் இருக்கோம். ரொம்ப இதை பார்க்கறதுக்கு வந்து இந்த கட்டிடங்கள் எல்லாம் வந்து ஒரு புதுமையாக கட்டப்பட்டதாக இருக்கணும். இது வந்து புனர்பூஜை பண்ணத்தினால இந்த கோயில் வந்து இப்போ புதுப்பிக்கப்பட்டு காட்சியளிக்கிறது. ஆனால் இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்களுக்கு முன்னதாக இருக்கக்கூடிய மிக பழமை வாய்ந்த கோயில் என்று சொல்லப்படுகிறது. இப்போ எப்போதுமே சொல்லுவோம், இந்த காலத்தில் வர கோயில்களுக்கும் அந்த காலத்துல இருந்து வர கோயில்களுக்கும் பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு இது இருக்கு. ஏன்னு வித்தியாசம் அப்படின்னா, ஆதி காலத்துலனா வந்து பக்தின்றது மனதில் இருந்தது. நீங்க நாயன்மார் கதைகளை கேட்டிருக்கலாம், ஆழ்வார்களோட கதைகளை கேட்டிருக்கலாம். அந்த மா ஒரு ஒரு மானிடனுடைய பக்தியிலிருந்து கேட்ட இடத்துல வந்து அந்த தெய்வங்கள் அங்க வந்து காட்சி அளித்து அங்க வரம் கொடுப்பாங்க. அந்த வரம் கொடுத்த திருத்த தலங்கள் தான் வந்து திருத்தலங்களாக மாறப்படுகிறது. அதான் நாயன்மார்களும் ஆழ்வார்களும் பாடப்பட்ட திருத்தலங்களாக மாறப்படுகின்றன. அப்படிப்பட்ட வகையில பார்க்கும்போது இது வந்து ஆயிரம் காலத்து பழமையுடைய கோயிலாக இது சொல்லப்படுகின்றது. இந்த கோயிலோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னு சொன்னான்னா, இந்த வராகியோட ஆலயம் வந்து வந்து பல வருடங்களாக பல மன்னர்களாக, இது தெரியும் உங்களுக்கு, இந்த காஞ்சிபுரம் மாவட்டம் ஆஹ் சம்பந்தப்பட்ட கோயில் இது. இந்த இந்த காஞ்சிபுரம் மாவட்டம் சம்பந்தப்பட்ட கோயிலும் போது பல்லவர்களுடைய ஆட்சி அமைப்புல வந்திருக்க இது தொண்டை மண்டலம்னு சொல்லுவாங்க. இப்பேற்பட்ட கோயில். இந்த வராகியோட அம்சம் என்னன்னு அப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, கிட்டத்தட்ட வந்து வராகின்னு சொன்னா முத முதல்ல வராகின்னு சொன்னா காசி மாநகரத்துல இருக்கிறது. அந்த வடநாட்டுல காசி மாநகரத்துல இருந்த வராகி கோயில் வந்து ஆஹ் பாதாள கோயிலாக சொல்லப்படுகின்றதாம். அந்த பாதாள கோயில் இருக்கின்ற அந்த வ வராகியை வந்து விடிகாலை நாலரை மணி ஒரு ஐந்தரை மணி ஒரு மணி நேரம் தான் பார்க்க முடியும். அதுவும் க சாளரங்களுடைய கதவுடைய சாளரத்தின் வழியாக பார்க்க முடியும் என்று சொல்வார்கள். ஆனால் அதுக்கு அடுத்ததாக சொல்லப்படுகின்ற இந்த தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயில சோழ மன்னரால் கட்டப்பட்ட ஆலயம், அங்க வராகி அம்மன் இருக்காங்க. இரண்டாயிரம் வருடத்துக்கு மேல பழ பழமையுடையது. இதுக்கு அடுத்ததாக பார்க்க போனால் இந்த ஒரு திருத்தலம் தான் வந்து மிகப்பெரிய அரக்கோணம் மாவட்டத்தில் இருக்க மிகப்பெரிய ஒரு திருத்தலமாகப்படுகின்ற அடுத்ததாக வருகின்ற பல்லூர் மாவட்டத்தில் இருக்க கோயில. இந்த கோயில்களை தான் வந்து மிகப்பெரிய பாரம்பரியத்தையும் வராகி அம்சத்துடைய மொத்த ஒரு கடாட்சத்தையும் பெற்றிருக்க கோயில் என்று சொன்னால் வரப்படுது. அதுவும் நமக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் என்ன சொன்னா, இந்த இந்த இந்திய மாநாட்டில வந்து அந்த தமிழ்நாட்டிலேயே தெற்கு பார்த்த ஒரு அம்சம் எதுன்னு சொன்னீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த வராகி தான். உங்களுக்கே தெரியும், தெற்கு பக்கம் வந்து துர்க்கை தான் இருப்பாங்க. துர்க்கைக்கு தான் வந்து எதிரிகளை அழிக்கின்ற அந்த குணம் வந்து துர்க்கைகளுக்கு வந்து அதிகம் என்று சொல்லப்படுகின்றது. அந்த அது தெற்கு பார்த்து நிற்கும் போது தான் அந்த பிதுர்லோகம், தீய சக்திகள் வருதெல்லாம் தெற்கு பக்கம் என்று சொல்லப்படுகின்றது. அந்த திசையிலிருந்து எதிரிகளை அழிக்கின்ற ஒரு த அமைப்பு வந்து யாருக்கு உண்டுன்னா துர்க்கை. அது அந்த அளவுக்கு சிறப்பு எங்கே இருக்கின்றது சொன்னால் இந்த வராகி அம்மன். இந்த வராகி அம்மனுடைய ஆலயம் வந்து தெற்கு, இப்போ நான் வந்து தெற்கு பார்த்து தான் நின்று கொண்டிருக்கிறேன். இந்த வராகி அம்மனுடைய ஆலயம் கூட தெற்கு பார்த்து நிற்கின்ற கோயில். இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து இது அம்மனுடைய முன்னாடி இருக்கின்ற ஓமகுண்டம். வராகி அம்மனுக்காக இங்கே ஒவ்வொரு அஷ்டமி அன்றைக்கும் வந்து இந்த பஞ்சமி அன்றும் இந்த வராகி அம்மனுக்காக என்ன செய்கிறார்கள், இந்த ஓமம் வளர்த்து இந்த வள அந்த அந்த ஓமத்தின் மூலமாக இந்த எல்லையிலேயே வந்து இந்த வராகி அம்மனுடைய எல்லா விஷயங்களையும் வந்து ஓமவோட இது இந்த எல்லையே காக்கின்ற அளவுக்கு இந்த ஓமகுண்டம் வளர்த்து செயல்படுகின்றது. அடுத்ததாக இந்த வராகியுடைய சிறப்புன்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, வாங்க பிராகாரம் சுத்திட்டே வரலாம். சவுண்ட் கம்மி.